ஓம் நமோ நாராயணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரமானது எப்பொழுது வருகிறது, அந்த நேரத்தில் எப்படி நாம் பூஜை செய்து நம் தேவைகளை பூர்த்தி செய்வது, அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் இப்படி செய்தால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றியும் அதனுடைய சிறப்புகளை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். அப்பொழுதுதான் உங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த முறையில் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக இது எல்லாமே நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையானது பிறக்கும். நமக்கு தெரிஞ்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரங்கள் தான். ஆனால் மொத்தமே 28 நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. அதிகாலையில் நீங்கள் எழுந்து வானத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு நட்சத்திரம் மட்டும் கண்டிப்பாக நிலவின் பக்கத்திலேயே தெரியும். அதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அந்த ஒரு நட்சத்திரமானது அபிஜித் நட்சத்திரமாக கூட இருக்கலாம். அது நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. எவர் ஒருவர் தொடர்ந்து அதிகாலையில் வரக்கூடிய நேரத்தில் நிலவின் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நட்சத்திரத்தை பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. கண்டிப்பாக அதிர்ஷ்டமானது உங்களை தேடி வருகிறது என்று சொல்லலாம். பிரம்ம முகூர்த்தத்திற்கு இணையாகவே இந்த அபிஜித் நேரமானது சொல்லப்படுது. உத்திராடம் நட்சத்திரம் 4ஆம் பாதமும் திருவோண நட்சத்திரம் முதல் பாதமும் சேரக்கூடிய நேரம் தான் அபிஜித் நட்சத்திரமாக சொல்லப்படுது. இந்த நட்சத்திரத்திற்கு தனியாக நாட்கள் ஒதுக்கவில்லை. ஆனால் தினமும் இதற்கான நேரம் கண்டிப்பாக வருகின்றது. ஜித் என்றாலே வெற்றியை தரக்கூடிய, வெற்றியை உடனடியாகவே தரக்கூடிய ஒரு நேரமாக சொல்லப்படுது. பிரம்மாவுக்கு நேரடியான கட்டுப்பாட்டுக்குள்ள வரும் நேரமாக இந்த நேரம் சொல்லப்படுது. அதனால திருமணம் முதல் சுபகாரியங்கள் அனைத்தையுமே நாம இதுல செய்யலாம். இந்த நேரத்துல செய்யும் பொழுது அது நமக்கு நல்ல ஒரு விருத்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அபிஜித் நேரத்துல செய்யக்கூடிய காரியங்களுக்கு எந்த ஒரு தோஷமும் கிடையாதான். எப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்திற்குமே நேரம் காலம் பார்க்க மாட்டோமோ அதே மாதிரி இந்த அபிஜித் நேரமானது சொல்லப்படுது. யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள், ராகு காலம், செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை என்று எந்தவித தடங்களும் இல்லாத நேரமாகவே இந்த நேரம் இருப்பது சிறப்புக்குரியது. ராமன் ராவணனை ஜெயிக்க மிகவும் போராடினார். ஆனால் ராவணன் தீவிர சிவனுடைய பக்தர். அப்போ ராமனிடம் அகத்தியர் இந்த அபிஜித் நேரத்தை பயன்படுத்த சொல்கின்றார். இந்த நேரத்துல ராமபெருமான் ராவணனை அம்பை எய்து ராவணனை சாய்த்தார் என்று புராணங்களுமே சொல்லுகிறது. இந்த நேரம் எப்பொழுது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்தம் சூரிய உதயத்திற்கு முன்னாடி வரும். அபிஜித் நேரம் சூரிய உதயத்திலிருந்து 6 மணி நேரம் கழித்து வருவதாகும். இதை உச்சிவேளை பொழுது என்று சொல்லுவாங்க. சூரியன் உச்சிக்கால நேரத்துல இந்த அபிஜித் முகூர்த்தம் வருகின்றது. சரியா கணக்கிட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா 11:45 12:15 மணி வரைக்குமே இந்த நேரமானது இருக்கிறது.
இந்த நேரத்தில் புதியதாக ஒரு விஷயத்திற்கு கையெழுத்து ஒப்பந்தம் செய்ய போறீங்கனாலோ அல்லது கிரகப்பிரவேசம், கும்பாபிஷேகம் போன்ற நிகழ்ச்சிகள் நடக்க போகிறதாக இருந்தாலும், திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்வதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் தாராளமாக செய்யலாம். இவ்வளோ சிறப்புகள் மிகுந்த இந்த நன்னாளில் நாம் எப்படி வீட்டில் இருந்தபடியே கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்து அவரிடம் நம் கோரிக்கைகளை வைக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இப்போ இன்று இரவு இந்த அபிஜித் நேரமானது வருகின்றது. இரவு 12:10 மணி முதல் 12:34 மணி வரைக்குமே இந்த அபிஜித் நேரமானது இருக்கின்றது. இந்த 24 நிமிடங்களை நாம் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா இறைவனுடைய அருளால் நம் வேண்டியது எல்லாமே நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதற்காக நீங்கள் செய்யக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் எழுந்திருச்சு நீங்கள் முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு பூஜை அறையில் ஒரு தட்டில் 2 அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு மனதார கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டி உங்கள் கோரிக்கை என்ன அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு நியாயமான கோரிக்கையை மனசில் வேண்டிக்கிட்டு இந்த கோரிக்கை எனக்கு கூடிய விரைவிலேயே நிறைவேற வேண்டும் என்று மனதார இந்த ஒரு நாமங்களையும் மந்திரங்களையும் உச்சாடனம் செய்து கிருஷ்ண பரமாத்மாவை மனதார வேண்டிக்கோங்க. அந்த மந்திரங்கள் எப்பொழுதுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருப்பேன். அதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதை மனப்பாடம் பண்ணிவிட்டு விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கண்ணை மூடிட்டு மனசார வேண்டிக்கோங்க. கிருஷ்ண பரமாத்மா நிச்சயமாக உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார். அபிஜித் நேரத்தில் தொடர்ந்து இது போல ஒவ்வொரு மாதமும் திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்து பாருங்க. அபரிதமான பலன்களை உங்களால் பார்க்க முடியும். உங்கள் நீண்ட நாள் கோரிக்கையும் நிச்சயமாகவே நிறைவேற்றப்படும். நியாயமான கோரிக்கைக்காக இருந்தால் அது உடனடியாகவே உங்களுக்கு நடக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.